ஹாய், நம்ம எல்லாருக்கும் ஒரு சூப்பரான குட் நியூஸ். நம்ம திருப்பூர்ல ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் பின்னலாடை தொழில் செய்யறவங்களுக்கு இருக்கு. ஸோ உங்களுக்கு பின்னலாடை செய்ய தெரியும், இல்ல எனக்கு பின்னலாடை செய்யற துறையில வேலை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா இந்த கண்டென்ட்டை முழுமையா பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணணும்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பூர் தான் வந்து இந்தியாவினுடைய டாலர் சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து திருப்பூருடைய செயல்பாடு, டாலர் சிட்டியுடைய செயல்பாடுங்கிறது கம்மியாயிருந்து, not only Tiruppur, all over India, all over world வந்து ஃபுல்லாவே டவுன் ஆயிருந்து. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன நம்ம எல்லாருக்குமே தெரியும், கோவிட். கோவிட் வந்ததுலேருந்து சிறு குறு தொழில் செய்யறவங்க எல்லாருமே அநியாயத்துக்கு அநியாயம் ரொம்பவே பாதிப்படைஞ்சிட்டாங்க. நிறைய பேர் தன்னோட பிஸ்னஸை பூட்டி மூடிட்டு போகவே போயிட்டாங்க. அந்த அளவு கொரோனாவுடைய தாக்கம்ங்கிறது ஒரு மூணு நாலு வருஷமா அந்த தாக்கம் எல்லாமே இருந்தது. பட் இப்ப திரும்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுங்கிற மாதிரி பின்னலாடை தொழிலாம் வந்து ரொம்பவே முன்னேறிட்டு வருது. திருப்பூர் டாலர் சிட்டி வந்து இப்போ நல்ல ஜொலிக்க தொடங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி மார்ச் மாசம், கடந்த பிப்ரவரி மார்ச் மாசம் இந்த ஆண்டுலேயே எட்டுல இருந்து பத்து சதவீதம் ஏற்றுமதியை அதிகப்படுத்திருக்காங்க. கடந்த ஒரு வருஷத்துல திருப்பூருடைய ஏற்றுமதி எவ்வளோ எவ்வளோ அந்நிய செலவாளியை எவ்வளோ நம்ம இந்திய நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா முப்பத்தி நாலாயிரம் கோடி அந்நிய செலவாளியோட பணத்தை நமக்கு பெற்று தந்திருக்காங்க. அவ்வளோ பிசினஸ்ங்கிறத ஈட்டி கொடுத்துருக்காங்க திருப்பூர் மக்கள். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கு. நம்மளுடைய உள்நாட்டுல முப்பதாயிரம் கோடிக்கு வணிகத்தை ஈட்டி கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் போக இப்போ திருப்பூர்ல பின்னலாடை தொழிலுக்கு வேலை வாய்ப்புங்கிறது ரொம்பவே அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்கு பின்னலாடை தொழில அப்படின்னு சொல்லி திருப்பூரினுடைய ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் இந்த பேட்டியை கொடுத்திருக்காரு. ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்கு. திருப்பூர்ல உள்ள மக்கள் மட்டும்தான் வந்து இந்த வேலை வாய்ப்புல சேரணுங்கிற கட்டாயம் ஒன்றும் கிடையாது. எல்லா ஊர்ல இருந்தும், இந்தியாவில் இருந்தும் சரி, எங்க இருந்தாலும் சரி, வேலைக்கு உங்களுக்கு பின்னலாடை தொழில விருப்பம் இருக்கு அப்படின்னா தாராளமா வேலை வாய்ப்புங்கிறது அதிகமாக திருப்பூர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ திரும்ப திருப்பூர் வந்து ஒரு டாலர் சிட்டிலேருந்து இன்டர்நேஷ்னல் டாலர் சிட்டியா மாறுறதுக்கு அந்த மக்கள் எல்லாரும் மிக மிக பாடுபட்டு உழைச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி.